Aranthangi யில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அறந்தை கள்ளுச்சந்து குதிரை வண்டி கழகத்தின் சார்பில் மாட்டு வண்டி குதிரை வண்டி பந்தயம் நடந்தது. பந்தயத்தை தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் தொடங்கி வைத்தார். நகராட்சி தலைவர் ஆனந்த், ஒன்றிய சேர்மன் மகேஸ்வரி சண்முகநாதன், கள்ளுச்சந்து குதிரை வண்டி கழக நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். பந்தயம் நடுமாடு, பூஞ்சிட்டு மாடு, புதுக்குதிரை, நடுக்குதிரை, பெரிய குதிரை என பிரிக்கப்பட்டு மொத்தம் ஐந்து பந்தயங்கள் நடந்தது. பந்தயத்தில் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த மாட்டு வண்டிகளும் குதிரை வண்டிகளும் கலந்து கொண்டனர். முதல் மூன்று இடங்களை பெற்ற மாட்டு வண்டிகளுக்கும் குதிரை வண்டிகளுக்கும் பரிசுகளும் கோப்பைகளும் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை கள்ளுச்சந்து குதிரை வண்டி கழக நிர்வாகிகள் செய்திருந்தனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை Aranthangi D S P Shanmuga Sundaram, inspector Muthukumar தலைமையிலான போலீசார் செய்தனர். பந்தயத்தை காண சாலையோரம் நின்று பலாயிரம் ரசிகர்கள் ரசித்தனர்.